அரியலூர் செந்துறை அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் புள்ளிமான் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள கட்டையன்குடிகாடு கிராமத்தில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் 2 வயது மதிக்கத்தக்க புள்ளிமான் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. சாலைகளில் வாகனங்கள் செல்லும்போது வேகத்தை குறைத்து செல்ல வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த பகுதிகளில் வனவிலங்குகள் அதிகம் வாழும் பகுதிகள் என்பதால் அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து செந்துறை போலீசார் அடையாளம் தெரியாத வாகனம் பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். சுமார் 2 வயது மதிக்கத்தக்க புள்ளிமான் உயிரிழந்தது அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆளே பிடிக்காது. ஆளே போயிட்டாங்க ரெண்டு பேரும். ஆனா ஒருத்தன் கரையில ஏறி போனப்ப ஒருத்தன் குண்டா இருந்தானா
என்ன வண்டி?
எடுத்துட்டு போல போட்டு ஓட்ட. 18 தான் சார். 18.